கபடியை பொறுத்த வரையும் ஆரம்பத்தில் நம்ம ஒரு ஊர் அணியாக தான் விளாட்றோம். அந்த கபடி டீம் ஏன் உடையுதுன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம்.
ஏய் என்னடா ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டோம்டா.
ஏய் ஒழுங்கா பாடுறேன்டா டேய்.
ஏய் நம்மள ஏத்த டீம்ல வேற அவங்க.
ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நீ ஆச்சு.
ஏய் இவன் நம்ம ரெண்டு பேத்துல விட்டாரான். ஏன் இவனை கேளு, ஏன் என்ன ஏன் கேக்குற?
டேய்
என்னடா விளையாடுறீங்க கபடி?
நோ இவங்களால தானே எல்லாம் ஜெயிக்க ஜெயிச்சிருப்போம் நம்ம அந்த மேட்சை.
ஏய் சும்மா ஒருத்தன் ஒருத்தன் குறை சொல்லிட்டே இருங்கடா.
ஏய் முதல்ல ஆறு மணி பிராக்டிஸ் வாங்கடா. போன் அடிச்சா கூட எடுக்க மாட்டீங்க எவனும்.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அடுத்த வாரம் லோக்கல்ல மேட்ச் வருது. இதே மாதிரி தோத்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். நம்ம பத்து வருஷமா கட்டி காப்பாத்தின பேரு போயிரும், புரியுதா? இந்த பேர் எடுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு உனக்கே தெரியும்டா. நான் வெளில இருந்து ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டு வரேன்.
ஓ ஏன்னா வெளிய இருந்து கூட்டு வர? நம்ம பசங்க எத்தனை பேர் இருக்கோம்?
ஏய் எங்கடா ஒழுங்கா விளையாடுறீங்க? இதோட அஞ்சு கிரவுண்ட் தோத்துட்டோம்டா. எவனா ஒருத்தன் பிராக்டிஸ்க்கு வரீங்களா?
தொடர்ந்து
வர்றது இல்ல. அதெல்லாம் முடியாதுடா. உனக்கு தெரியும் இந்த பேரை எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு. நான் வெளியே இருந்து ஆளை கூப்பிட்டு
அப்பதான் அப்பன்ஸ் டிஃபன்ஸ் கரெக்டா இருக்கும். இப்போ வேணா நான் சொல்றது தப்பா தெரியலாம், அப்ப அப்படிதான் இருக்கும்.
ஒரு கிரவுண்ட் ஒழுங்கா விளையாடுவோம். உங்களுக்கு நம்ம ஊரு ஜெயிக்கிறது முக்கியமா, நேம் முக்கியமா, இல்லை நீங்க விளையாடுறது முக்கியமாடா? சொல்லுங்கடா.
நேம் தானே முக்கியம்.
அப்ப நான் வெளில இருந்து ஒரு ஆளை கூட்டு வரேன், ஒரு அப்பன்ஸ் ஒரு டிஃபன்ஸை கூட்டு வரேன். அவங்க கரெக்டா ஆடி தருவாங்க.
ஸோ ஒரு நாள் பாருங்க, நான் வரேன்.
இல்லாட்டினா நான் விளைவிக்கிறேன், நீங்க ஆடி இந்த பேரை விட்டுருங்க போங்க.
ஏய் நாளைக்கு முதல்ல பிராக்டிஸ் வாங்கடா எல்லாரும்.
ஆ சரிடா.
ஏய் என்னடா வெளியே ஆள் கூப்பிடுறேன்னு சொல்றாங்க.
ஏய் நம்ம டீம்ல எப்படா வெளிய இருந்து ஆள் கூப்பிடுவாங்க?
நான் பண்ண மாட்டாங்கடா. போறப்ப கூட பிராக்டிஸ் வான்னு சொல்லிட்டு தான் போறாங்களே எப்படா?
ஏய் இந்த வாரம் ஒழுங்கா விளையாடல, அடுத்த வாரம் ஒழுங்கா விளையாடுறதுக்காக அப்படி சொல்லிட்டு போறாங்கடா.
ஆமாடா. ஏய் நம்மளும் இனிமேட்டு ஃபோன் நோண்டெல்லாம் குறைச்சிக்கணும்டா. கேம்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம்.
ஈவினிங் ஆனா பிராக்டிஸ் எல்லாம்.
ஆமாடா.
ஆமாடா கரெக்டா வந்துருங்க எல்லாம்.
அவங்க சொல்றதும் கரெக்ட் தான். இப்போ நல்லா பேரை காப்பாத்தி.
ஆமா ஆமா நம்மளும் காப்பாத்தணும்ல.
தக்க வச்சுக்கணும்.
சரி வாங்க.
சொல்ல முடியாது நம்ம. சரி மாத்துங்க போலாம்.
ஆ மாப்பிள.
ஆ சொல்லுவோம் மாப்ள.
ஏய் அடுத்த வாரம் நம்ம ஊர் பக்கத்து ஊர்ல மேட்ச்டா. ஏய் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் நம்ம தான் நாங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆமா மாப்பிள. ஆ ஏய் நீயும் நம்ம இவனும் வந்து ஆடி கொடுங்கடா ரெண்டு பேரும்.
ஏய் என்னடா எல்லா வாரமும் தோத்துட்டே இருக்கோம். நம்ம ஊர் ஆளுங்க வேற வெளியே இருந்து ஆளை கூப்பிடுறேன்றாங்க.
ஏய் சொல்லிட்டேன்டா எங்க ஊருக்காரங்கள்ட்ட. அதெல்லாம் இல்லடா, அதெல்லாம் இல்லடா.
நீ ஒரு ஊர் தானே விளாடுறீங்க?
ஒரு ஊரா தான் ஆடுவோம். சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. நீங்க வந்துருங்கடா, ஒழட்டிடாதீங்கடா.
சப்ஜெக்ட் தான் உட்கார வச்சுருவாங்களாடா?
ஏய் சப்ஜெக்ட் உட்காந்து என்னடா நம்ம டீம் தானே சப்ஜெக்ட் உட்காரோம். ஏன்டா அப்படி நினைக்கிறீங்க?
ஆ சொல்லிட்டேன்டா.
டேய் என்னடா சும்மா சொல்றேன் பார்த்தா உண்மையில பசங்களை கூப்பிட்டு இருக்க நீ.
அங்கதான் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு வந்தோம்ல, இவங்க ஆடுற ஆட்டத்தை இவங்களை வச்சு ஆடணும்னு வச்சுக்க, நம்ம எடுத்து வச்சுக்க நேமு, நம்ம ஊர் பேரு, இந்த கபடி நேமு எல்லாமே போயிருண்டா.
ஒரு நம்ம ஒழுங்கா விளாண்டா அடுத்தவங்க யாரையும் கூப்பிட மாட்டாங்க.
ஆமாடா.
நம்ம ஒழுங்கா விளாடலாம் பிராக்டிஸ் போட்டு. ஒரு மேட்சுக்காக பாக்காதீங்க, அடுத்தடுத்த மேட்ச் நம்ம ஒழுங்கா விளாண்டு உள்ளே விளாடலாம் நம்ம.
ஆமாடா.
டேய் என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம பசங்கடா, எப்பறம் நம்ம அவங்கள விட்டு தரது?
ஏய் நம்ம பத்து வருஷம் கட்டி காப்பாத்திருக்கோம்டா. அஞ்சு வருஷம் அந்த ஊர்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்திருக்கோம்.
நேம தானே முக்கியம். அது இல்லாம
என்னடா நினைச்சு பேசிட்டு இருக்க? அவங்க வந்தாங்கன்னா நான் வரேன்டா, இல்லையா நீ அவங்கள வச்சு நேம விட்டு என்னமோ பண்ணிட்டு இரு. நேம் முக்கியமா இல்லையா?
நேம் தானே முக்கியம், பசங்களும் முக்கியம் எனக்கு.
ஏய் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்கடா, நீ என்னடா?
எனக்கு ஏதோ சரிப்பட்டு வர மாதிரி தெரியல.
போடா.